மாவட்ட செயலாளராக கட்சியில பணியாற்றக்கூடியவங்க அமைச்சர் பதவி எதிர்பார்ப்பாங்க. உங்களுக்கு நீங்க போட்டியிட்ட முதல் தேர்தல்லே வந்து வெற்றி, ஒரு எம்எல்ஏ ஆயிடுறீங்க. அந்த வெற்றியை தொடர்ந்து உங்களுக்கு அமைச்சர் பதவியும் கிடைச்சிருச்சு. உங்களுடைய தொடக்கம்ன்றது வந்து ஒரு ஒன்றிய பெருந்தலைவராகவும் நீங்க இருக்கிறீங்க. அது பிறகு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அமைச்சர் பதவி கிடைச்சிருச்சு. அந்த அமைச்சர் பதவி கிடைச்சது ஒரு குறுகிய காலத்திலே அது போயிடுச்சு. அது உங்களுக்கு ஏதாவது வருத்தத்தை தந்ததா? அந்த காலகட்ட நிகழ்வுகள் எப்படி இருந்தது உங்களுக்கு?
நாங்கள் அமைச்சர் பதவியை எதிர்பார்த்து அரசியல் வந்திருந்தால் அமைச்சர் போகும்போது வருத்தமாக இருந்திருக்கும். அது தலைவராக பார்த்து எங்களுக்கு கொடுத்த பொறுப்பு. திருச்சி மாவட்டம் மிகப்பெரிய மாவட்டம், பதினேழு சட்டமன்ற தொகுதிகளில் ஒன்றுபட்ட மாவட்டம். இதற்கு தான் இப்போதான் பிரிந்து விட்டது. புதுக்கோட்டை கூட திருச்சியிலிருந்து பிரிந்தது தான், தஞ்சாவூரிலிருந்து திருச்சியிலிருந்து பிரிந்தது தான், பிரிந்தது தான். கரூர் தனியாக, பெரம்பலூர் தனியாக, அரியலூர் தனியாக, திருச்சி தனியாக பிரிந்திருக்கிறது. அப்போது ஒன்றுபட்ட பதினேழு மா தொகுதிகளில் வெற்றி பெற்றவர் நம்முடைய மாவட்ட செயலாளர் செல்வராஜ் அவர்கள் மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்திலே தோல்வியடைந்து விட்டார். ஒரு ஆயிரத்தி எழுநூறு வாக்குகள் வித்தியாசத்திலே தோல்வியடைந்து விட்டார். அவர் வெற்றி பெற்றிருந்தால் நிச்சயமாக அவர்தான் அமைச்சர். அவர் வெற்றி பெறாத போது வெற்றி வாய்ப்பு இழந்த காரணத்தால் எனக்கு அந்த பொறுப்பை தலைவர் அவர்கள் வழங்கினார்கள். தலைவர் பல்வேறு அதை ஒரு ஒவ்வொரு இனவாரியாக பொறுப்புகளெல்லாம் வழங்கி வருவார். ஒவ்வொரு பகுதியில் இருக்கிற இனத்திற்கு எப்படி தர வேண்டும் என்பதெல்லாம் அதுவே நமக்கு வந்து தலைவர் அவர் தலைவராக பார்த்து தந்த பொறுப்பு தான். எனவே நான் அதை எதிர்பார்த்ததே இல்லை நான். எனவே அவர் தலைவராக கொடுத்தார். தலைவர் ஆட்சிக்கு கவிழ்க்கப்பட்ட போது அவர் வெளியே வந்தபோது எங்களுக்கெல்லாம் ஒன்றும் அவரோடு நாங்களும் அதை இருக்கிறோம். எங்களுக்கு ஒன்றும் வருத்தம்லாம் இல்லை.